விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் வேலை கிடைக்கும். அது ஒரு நல்ல சிறப்பான விஷயம், சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை முதல்ல எடுத்துக்கிட்டு உள்ளே போயிருங்க. அது சிறப்பான வேலையா, பெரிய வேலையா, நல்ல அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இந்த மாதம் கோச்சாரத்தின் அடிப்படையில் வேலை கிடைக்கிற மாதம், புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் வேலை கிடைக்கும். ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் பயணம் செய்கிறதுக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு இந்த மாதம் சிறப்பு, சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பதற்கு இந்த மாதம் சிறப்பான மாதம், வாய்ப்பு கிடைக்கும். அதனை அடுத்ததான் பேங்க் லோன்ஸுங்க. யாராவது பேங்க் லோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது வெளியிடங்களில் ஒரு கொஞ்சம் தொகை பெருசாக இருக்குது, கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வங்கி கடனோ அல்லது வெளியில் வட்டிக்கு கடனோ கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஏற்கனவே பூர்வீகத்திட்டு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு அல்லது பிற கலாச்சாரம் பரவிய இடங்கள்ல இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கு தொழில் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற நாள். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் விருச்சக ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நண்பர்களே, உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் உண்டு. சில இடங்கள்ல ரொம்ப நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் உண்டு, சரிங்களா? அந்த முதல்ல நன்மையான விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் வேலை கிடைக்கும். அது ஒரு நல்ல சிறப்பான விஷயம், சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை முதல்ல எடுத்துக்கிட்டு உள்ளே போயிருங்க. அது சிறப்பான வேலையா, பெரிய வேலையா, நல்ல அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இந்த மாதம் கோச்சாரத்தின் அடிப்படையில் வேலை கிடைக்கிற மாதம், புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் வேலை கிடைக்கும். ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் பயணம் செய்கிறதுக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு இந்த மாதம் சிறப்பு, சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பதற்கு இந்த மாதம் சிறப்பான மாதம், வாய்ப்பு கிடைக்கும். அதனை அடுத்ததான் பேங்க் லோன்ஸுங்க. யாராவது பேங்க் லோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது வெளியிடங்களில் ஒரு கொஞ்சம் தொகை பெருசாக இருக்குது, கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வங்கி கடனோ அல்லது வெளியில் வட்டிக்கு கடனோ கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஏற்கனவே பூர்வீகத்திட்டு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு அல்லது பிற கலாச்சாரம் பரவிய இடங்கள்ல இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கு தொழில் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற நாள். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக வளர்ச்சி கிடையாது. பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கின்றவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான தினம். இந்த மாதம் முழுக்கவும் சில குறிப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக எந்த தினங்கள்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தினுடைய மத்தியமத்தில் இருக்கக்கூடிய பத்து நாள், பத்து பன்னெண்டு நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் ஜூன் மாதத்தில், சரிங்களா? சரிங்க. அதனை அடுத்ததாக யாராவது இந்த இயல்பாக குழந்தை பிறக்கிறதுக்கான அமைப்பு இல்லைன்னு மருத்துவரால் சொல்லப்பட்டு மருத்துவ உதவி எடுத்துக்கிட்டவங்களுக்கு மருத்துவத்திற்கு பிறகு புத்திரபாக்கியம் சார்ந்து உறுதி செய்யப்படக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிகள், புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்க. எப்போவுமே கோச்சாரம் குழந்தை பாக்கியத்தையோ அல்லது திருமண அமைப்புகளையோ பெரிதாக தடை செய்யாது. அதனால் இந்த மாதமும் விருச்சிகராசி நேயர்களுக்கு திருமணம் மற்றும் புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல வாய்ப்புகள் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதான் அமைப்பு. சரிங்க. எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மூணு விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் விஷயம், கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி முட்டிக்கும். கணவன் மனைவிக்கிடையில் தேவையில்லாத பிரச்சனைகள் மேலோங்குகின்றது மாதிரியான மாதமாக இந்த மாதம் அமைவதனால் ஏதாவது பிரச்சனைன்னு வந்ததுன்னா உடனடியாக செயலில் இறங்கிடக்கூடாது. அது அப்படி இது இப்படி எப்படி அடிக்கலாம், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படி இப்படிலாம் கிளம்பிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகமாயிரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிறத ஏற்றுக்கிட்டு இருக்கிறத ஏற்றுக்கிட்டு விட்டு கொடுத்து போகிற பக்குவத்தோடு நகர்றது நல்லது. அதான் பரிகாரம். முருகன் கோயிலில் போயிட்டு சூடமேற்றுறது பரிகாரம் கிடையாது. சரிங்களா? முருகன் கிட்ட போயிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வந்து அந்த மன கட்டுப்பாடோடு இருக்கிறது தான் பரிகாரம். பிரார்த்தனை தான் பரிகாரம். சரிங்களா? உங்கள் மனநிலை தான் பரிகாரம். அதை விட்டு கொடுத்து போகணும் கணவன் மனைவி இடையில முதல் விஷயம். ரெண்டாவது, கணவன் மனைவி நல்லா தான் இருக்கீங்க, அந்யோன்யமாக இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல்நிலையில் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படும். அப்போ அவங்களுடைய ஹெல்த்தை கேர் பண்ணணும். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயமும் குடும்பத்தை பொறுத்தது. மூணாவது, உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு இருக்கும். அங்கே பாருங்க, கட்டவங்களோடும் பிரச்சனை, பெற்றவங்களோடும் பிரச்சனை இந்த மாதம். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் முழுக்க முழுக்க உறவுகளிடம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதம். உறவுகள் மேம்படுகின்றது மாதிரி உறவுகளிடம் கவனம் அப்படிங்கிற மாதம் இந்த மாதம். அதுவும் பிற உறவுகளாக இருந்தால் பரவாயில்ல, சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா வெளியில் இருப்பாங்க, இவங்க நம்ம கூடவே இருக்கிறவங்க. அப்போ அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததான் இந்த காலகட்டத்தில் எதில் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னா, தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு ஓட்டம் ஒரு ஓரளவு தான். சரிங்களா? அதனால் இதை நம்பி பெரிய முதலீடுகள் வைக்கிறது, தொழிலில் பெருசாக அகலக்கால் வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அது தொழில் சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிக நண்பர்களே. அதனால் அப்படி எதுவும் பண்ணிடாமல் தொழிலில் என்ன முதலீடு போட்டிருக்கீங்களோ அந்த முதலீடுக்கு ஏற்ப உழைப்பை செலுத்துறது, அல்லது உழைப்பு போடுறதுக்கு ஏற்ப சிறுமையாக முதலீடுகள் செய்கிறது, அதை மட்டும் தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் பாட்டு எடுத்தவங்க கவுத்தன்னு முதலீடுகளை பெரிதாக போட்டுட்டீங்க, கொஞ்சம் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தினா அல்லது வருமான ரீதியாக தொந்தரவு ஏற்படுத்தி கடன் தொந்தரவுகளை சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் அப்படி எதுவும் பெரிய அளவில் அகலக்கால் வைக்காமல் இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சரிங்களா?
சரிங்க, இதான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள். என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, முருகப்பெருமான் வழிபாடு செய்வதும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகிறதும் நல்ல பரிகாரம். சரி, விட்டு கொடுத்து போகிறது பரிகாரம். ஆமாம், விட்டு கொடுத்து போகிறது தான் பரிகாரம். அதை செய்கிறதன் மூலமாக தான் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதம் பிரச்சனைகளை ஓரளவு குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.